பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அத்தியாவசிய பொருட்களுக்கு செயற்கையான தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி சரக்குகளை பதுக்கல் செய்து விலை ஏற்றி வியாபாரம் செய்வதால் ஏற்படும் தீங்குகள். இத்தகையவர்கள் பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். யதார்த்த நிலைக்கு அப்பாற்பட்டு விலையை செயற்கையாக உயர்த்தி வாடிக்கையாளரை ஏமாற்றுவது குறித்து, அளவையும் நிறுவையும் நீதத்தைக் கொண்டு நிரப்பமாக்குங்கள். அல் குர்ஆன் சூரா 6 வசனம் 152. நம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்களின் அமுதமொழி. நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்கள் வாங்கும் நோக்கமின்றி ஒரு பொருளை அதிக விலைக்கு கேட்டு விலையை ஏற்றி விடுவதை தடை செய்தார்கள். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் 2142 ஹதீஸ். ஒரு சமயம் ஒரு மனிதர் நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்களிடம் தாம் வணிகத்தின் போது ஏமாற்றப்படுவதாக கூறினார். அதற்கு நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்கள், நீர் வணிகம் செய்யும்போது ஏமாற்றுதல் கூடாது என்று முன்பே கூறிவிடுவீராக என்றார்கள். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷெரீஃப் 2117 ஹதீஸ். நல்லோர்களது நற்சொற்கள். நஜஸ் செய்யக்கூடிய ஒருவன் வட்டி உண்ணக்கூடிய அதே சமயம் நம்பிக்கை துரோகம் மிக்கவன் போல ஆவான் என்று ஹஸ்ரத் இப்னு அபி அவுஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கூறினார்கள். ஆதார நூல் ஃபத் பக்கம் 4262. இத்தகைய பண்பு உடையவர் மக்களிடம் வெறுப்பை சம்பாதித்து மறுமை வாழ்வை இழப்பார்கள்.